Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹியூமனுடைய விஷனை நம்ம பார்க்கும்போது அந்த கலர்லாம் ரொம்ப பேலன்ஸ்டாக காட்டும். ரொம்ப ரேர் கேஸில் தான் ஒரு சில பேருக்கு கலர் சரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பிரெயினுக்கு கண்ணு கரெக்டான சிக்னல் தான் அனுப்புது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோழிக்கும் மனிதர்களுக்குமே விஷனில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது நம்ம பார்க்குறதுல ஒரு 3 கலர்ஸ் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதோடைய ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் நம்ம கோழிகளுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாகவே தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, ஹியூமன்ஸ் எல்லாத்துக்குமே 3 டைப் ஆஃப் ஐகோன்ஸ் இருக்குது. ஆனால் அதுவே கோழிக்கு பார்க்கும்போது 5 டைப் ஆஃப் ஐகோன்ஸ் இருக்குது. அதனால எந்த கலர் பார்த்தாலும் ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் ரொம்ப அதிகமாகவே தெரியும். அது கூடவே கலர்னஸ் நமக்கு கொடுக்குற மாதிரியான பேலன்ஸ் கலராக இல்லாமல் ஓரளவுக்கு அன்பிரடிக்டபிளான கலர்ஸாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கலரை பார்த்து இது இந்த கலர் தான் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப கடினமான கலர்ஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த விஷயம்லாம் கோழிங்க அப்படியே பார்க்கறதுனால பெருசாக தெரியுதுல்ல, நாம பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு டவுட்ஃபுல்லாக தான் இருக்கும். சம்மர் டைமில் டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும், இதை நோட் பண்ணியிருப்பீங்க. அதுவே வின்டரில் என்னையா நேரமே போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பாடிக்குள்ளேயும் இன்டர்னல் கிளாக் ஒன்று இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் இந்த டைமெல்லாம் நம்ம டைம் பார்க்காமே என்ன ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்குது, ஏன்னா சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்புது இல்லையா, அதுக்கு ரீசன் அதுதான். இப்போ பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னா அப்போது அந்த டைமில் உங்களுக்கு போகக்கூடிய நேரமெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக ட்ராகிங்காக போகிற மாதிரி இருக்கும். அதுவே சம்மரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் நடந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாடியோட டெம்பரேச்சர் கோல்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நர்வ்ஸுக்கு போகக்கூடிய சிக்னல்ஸ் எல்லாம் வீக் ஆகிடும். அது கொஞ்சம் லேட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுனால டைம் ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம கோத்ரூ பண்ணதுக்கு அப்புறமா சம்மர் டைம்லாம் இதே மாதிரியான ஒரு ஃபீலில் நம்ம நரம்பு இருக்கணும்னு நினைக்கும். ஆனால் முடியுமா? கண்டிஷன் அதுக்கு விடாதுல்ல. அதனால அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். அதனால தான் சம்மர் டைம்ல ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி நமக்கு தோணுது. கரன்சி எல்லாத்தையுமே டிஜிட்டல் ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நாலேஜ் தான். ஏன்னா எல்லாரும் அப்போ சொன்ன விஷயம், இதை பாமர மக்கள்னாலையும் யூஸ் பண்ண முடியுமா, வெறும் எஜுகேட்டட் பீப்புள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த பேச்சு அப்படியே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி சொன்னதை விட இப்போ எல்லாருமே டிஜிட்டலைஸ் ஆயிட்டாங்க. யாருக்கிட்டனாலும் இருக்கக்கூடிய அந்த QR code scanning பே அப்படின்றது இருக்கு. வெவ்வேறு கம்பெனிஸ் வெவ்வேறு ஆங்கிள்ஸ்ல கொடுத்தாலும் பேங்க்குமே இப்போ இறங்கி QR scanning and பேமெண்ட்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த நிலையில கிட்டத்தட்ட கரன்சியாக பார்க்கும்போது எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாமே டிஜி கரன்சியா, அதாவது டிஜிட்டல் கரன்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த பணம் எல்லாமே டிஜிட்டலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, உதாரணத்துக்கு ஒரு பர்சன்டேஜா பிரிச்சோன்னு வச்சுக்கோங்க, 92% எல்லாமே டிஜிட்டலைஸான மணி தான் இருக்கு. அதுவே கையில கேஷ் ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது அந்த கேஷ் எல்லாம் ஒரு 8% இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணம் அதிகமாக போக போக எந்தெந்த வழிகள்லாம் டிஜிட்டலைஸ் பண்ண முடியுமோ அப்படிதான் டிஜிட்டலைஸ் பண்ண பிளான் பண்றாங்களே தவிர்த்து கேஷை யாருமே பெருசா கையில வச்சுக்கிறது இல்லை அப்படின்றதான் சொல்றாங்க. நேரம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருடைய கன்சிடரேஷன் எங்கே இருக்குது? 24 ஹவர்ஸ் அப்படின்றத வச்சு தான் நம்மளால நேரத்தையே கணிக்க முடியும். வெறும் 12 மணி நேரம் வச்சு நேரத்தை கணிப்பீங்களா? கணிக்கலாம். ஒரு ஹாஃப் டே காலையில் நைட்டு அப்படின்னு நாமளாவே வந்து பிரிச்சிட்டோம்னா ஓகேன்னு வச்சுக்கோங்க. அப்பயும் டைம் ஆச்சுன்னா பயங்கர குழப்பம் வந்துடும். ஸோ இந்த 24 ஹவர்ஸ் இருக்கிறதா நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதை நம்ம ஒரு நாளாக கழிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதை இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னா, 6 மணிக்கு மேலே விடியுது, 6 மணிக்குள்ளே இருட்டுது, அண்ட் 6 to 6 இருட்டாக தான் இருக்கும் இப்படின்னு நிறைய கணக்குகள் நமக்குள்ளே இருக்குது. இதை கிளாக்காக வடிவமைக்கிறதுக்கே பெரிய போராட்டம் ஹிஸ்ட்ரிலாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த 24 ஹவர்ஸ்ன்றது இப்போ தான். ஆனால் 140 வருஷத்துக்கு முன்னாடி 6 மணி நேரம் முடிஞ்சாலே ஒரு நாள் கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ கேலண்டர் எல்லாமே அதே கணக்கில் தான் இருந்திருக்கு. 6 to 12 ஒரு டைமு, 12 to 6 ஒரு டைம், மறுபடியும் 6 to 12, மறுபடியும் 12 to 6. இது நமக்கு 24 ஹவர்ஸ் ஒரு நாள் கணக்கு வருது இல்லை. ஆனால் இதுதான் முன்னாடி ஒரு நாளாக இருந்திருக்கு. ஸோ 6 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆனாலே 1 day complete. Ronaldo, Mike Tyson இந்த மாதிரியான ஸ்போர்ட் பீப்புள் எல்லாருமே அவங்களுடைய காலில் கரெக்டாக கட்டை விரல்ல நெயில் பாலிஷ் அடிச்சிருப்பாங்க. அதுவும் என்ன பிளாக் கலரில். என்ன கணக்குனே புரியலையே, ஒருவேளை திருஷ்டி போடாமல் இருக்கணும்னு நினச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இவங்க ரொம்ப அதிக நேரம் ஷூ போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ நம்மள மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரியான ஆட்கள் கிடையாது. ஃபுல் டைம் ஷூவில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதுவும் குறிப்பாக இந்த சம்மர் டைம், வின்டர் அப்படின்னா எதையுமே பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கிரவுண்ட்லேயே இருப்பாங்க, ஷூலேயே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது அதனால அப்படின்னு சொல்லி தான் Black colour nail polish sports people எல்லாருமே அடிக்கிறதா சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் எல்லாரும் இப்போ ஒரு ரிசர்ச்சில் ஈடுபட்டிருக்காங்க. என்னன்னா ஹனி பீ இருக்குல்ல, அதோட பாய்சனை நம்ம கேன்சர் செல்ல இன்ஜெக்ட் பண்ணும்போது கேன்சருடைய வீரியம் குறையிறத பார்த்துருக்காங்க. தாக்கம் குறையிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அது செல்ஸையும் அழிக்குது அப்படின்றத பார்த்துருக்காங்க. எப்படின்னா அந்த கேன்சர் செல்ஸில் ஒவ்வொரு சின்ன சின்ன ஹோல்ஸை கிரியேட் பண்ணுதான். ஸோ இதனால் டெஃபினட்டாக இந்த ஹனியை வச்சு, ஹனியுடைய பாய்சனை வச்சு நம்மளால் ஒரு மெடிசனை கேன்சருக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது மனிதர்களை அஃபெக்ட் பண்ணாத மாதிரியான விஷயமா இந்த மெடிசனை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தீவிரமான ரிசர்ச்சில் இருக்குது. சீக்கிரமாகவே இது ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்க. ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ரிசர்ச் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி தான் டைனோசர்ஸ் இருக்கிறதே நமக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் டைனோசர்ஸோடைய போன்ஸ் மட்டும் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் போனோட சதையும் கண்டுபிடிச்சா ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா பர்மாவில் 2016 கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் டைனோசருடைய வால் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டுமே தான் இப்போ வரைக்கும் சதையோடு கண்டுபிடிச்ச ஒரு டைனோசருடைய பாகமாக பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.